அனைவருக்கும் வணக்கம். eena ஒளி இலைவரிசைக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இதுக்கு முன்னாடி நாம சங்க காலத்தை பத்தியும் சங்கம் மருவிய காலத்தை பத்தியும் பார்த்தோம். இப்போ நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பக்தி இலக்கிய காலத்தை பத்தி பார்க்க போறோம். சங்க காலத்தை பத்தியும் சங்கம் மருவிய காலத்தை பத்தியும் பார்க்காதவங்க அந்த பிளேலிஸ்டுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க போய் பார்த்துக்கோங்க. bakthi ilakiya kaalam இதனுடைய ஆண்டு பொது ஆண்டு அறுநூறு முதல் தொள்ளாயிரம் வரை, அதாவது ஏழாம் நூற்றாண்டுல இருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும். இந்த காலத்துல palavargal ஆட்சி புரியுறாங்க. அவங்க பயன்படுத்திய மொழி வந்து வடமொழி. இந்த காலத்துல சமணமும் பௌத்தமும் மேலோங்கி இருந்துச்சு. இந்த காலத்துல வாழ்ந்த மன்னர்கள் வந்து சமணத்தையும் பௌத்தத்தையும் பின்பற்றிட்டு வந்தாங்க. இந்த மாதிரியான காலகட்டத்துல சைவமும் வைணவமும் தோன்றி தங்களுடைய பக்தியின் மூலமாக தமிழை வளர்த்தாங்க. சைவ நூல்கள் முழுவதும் paniru thirumuraigal அப்படிங்கிற தலைப்பின் கீழும், வைணவ நூல்கள் முழுவதும் நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழும் தொகுக்கப்பட்டுச்சு. பன்னிரு திருமுறைகளை எழுதியது யாருன்னா nayanmargal. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை எழுதியது alvargal. இந்த bakthi ilakkiyam ஒன்பதாம் நூற்றாண்டோட நிக்கல, பிற்காலத்திலையும் தொடர்ந்துச்சு. கிட்டத்தட்ட இருபதாம் நூற்றாண்டு வரைக்குமே இருந்துச்சு. அந்த காலத்துல எழுந்த நூல்களை பிற்கால bakthi ilakkiyam அப்படின்னு சொல்லுவோம். பக்தி இலக்கியத்தை பெரும்பாலும் விருத்தப்பாவால தான் எழுதியிருப்பாங்க. அவ்வளவுதான் இதோட பக்தி இலக்கிய காலத்தை பத்தின செய்தி முடிஞ்சிட்டு. அடுத்த வர காணொலியில பன்னிரு திருமுறைகளை பத்தி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.